நபிகள் நாயகம் மருந்த இடம் அங்க மக்கள் சொல்றாங்க அந்த இடத்துல மற்ற இதுல வந்து சமாதியில வணங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க அங்கேயா போய் வணங்குறாங்க ஏன் மருந்து இங்க நம்ம வீட்லயே வணங்கக்கூடாது பள்ளி வசூலியா அங்கேயா வந்து போயிட்ட கட்டாய இதெல்லாம் வந்து அதாவது என்ன கேட்கிறாருன்னா நபிகள் நாயகத்தை கூட வணங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்ப தான் நபிகள் நாயகத்தை வந்து அடக்கம் பண்ணி இறந்து போயிருக்கிறாரு அவரை போய் இங்கே அவர் போய் அங்க போய் வணங்க போறீங்க இங்கேயே வணங்கற தானே அப்படின்னு கேக்குறாரு மக்காவுல நபிகள் நாயகன் இறந்து போகல மக்காவுல பிறந்தார் பிறந்ததுதான் மக்காவை தவிர அவர் இறந்தது அடக்கம் செய்யப்பட்டது மதீனாங்கிற ஊர் அது மக்காவில இருந்து நானூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கிறது அப்ப அந்த அவ்வளவு தொலைவில் உள்ள வேற ஒரு ஊருக்கு விரட்டப்பட்டு அங்க ஒரு ராஜ்யத்தை உண்டாக்கி அங்க மரணித்தார் இப்ப நாங்கள் வந்து ஹஜ்ஜிங்கிற வணக்கத்துக்கு மதீனாவுக்கு போறது கிடையாது நபி அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு நாங்க போகல நபி பிறந்த ஊருக்கு போறோம் மக்காவுக்கு போறோம் அவர் பிறந்தார் என்பதற்காக நாங்க போறோம் அதுக்கும் போகல எதுக்கு போறோம் கேட்டா எங்க மார்க்கத்தில் அதற்கான காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் கடவுள் வந்து ஒரு ஜோடியே படைச்சார் மனிதர்களை ஒரு ஜோடி தான் கடவுள் படைச்சார் அந்த ஒரு ஜோடிக்கு தான் நம்ம எல்லாரும் பிறந்திருக்கணும் அவன் முஸ்லீமா இருக்கட்டும் இந்துவா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் அவன் ஆப்பிரிக்கனா இருக்கட்டும் வெள்ளையனா இருக்கட்டும் எல்லாருமே யாருதான் ஒரே ஒரு ஜோடியை கடவுள் படைத்தார் அந்த ஜோடியிலிருந்து நம்ம பல்கி பெறுகிறவர்கள் தான் நம்ம எல்லாரும் அப்படின்றது இஸ்லாமிய நம்பிக்கை அந்த ஒரு ஜோடி இருந்தாங்க இல்லையா ஆதம் ஏவாள் கிறிஸ்துவர்கள் சொல்லுவாங்க முஸ்லிம்கள் ஆதம் ஹவ்வா அப்படின்னு நாங்க சொல்லுவோம் இந்த ஆதம் ஹவ்வா என்ற இந்த ஜோடி வந்து பூமிக்கு வந்த உடனே கடவுளை வணங்குவதற்காக வேண்டி முதல் முதல்ல ஒரு ஆலயத்தை எழுப்புறாங்க அந்த ஆலயம் தான் மக்கள் உள்ள ஆலயம் மக்காவில் இருக்கிற ஆலயம் இருக்க அது முகமது நபிக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆலயம் அந்த ஆலயத்துக்கு முகமது நபிக்கு அதை உருவாக்குவதிலையோ வளர்க்கிறதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது முதல் மனிதர் முதல் மனிதரால் உலகத்தில் முதன் முதல் எழுப்பப்பட்ட பள்ளிவாசல் அங்கே இருக்கிறது முதல்ல கடவுளை வணங்குறதுக்கு கட்டப்பட்ட பள்ளிவாசலா இருக்கிறதுனால அதுல போய் தொழுதுட்டு வருவது சிறந்தது எங்கிற அடிப்படையில் நாங்க போறமே தவிர ஆதம வணங்குறதுக்கு நாங்க போகவில்லை முகமது நபியை வணங்குறதுக்கும் போகவில்லை அவருடைய சமாதி அங்க இருக்கவும் இல்லை அவருடைய சிலையும் அங்க இருக்க கிடையாது அது ஒரு சுத்தமான ஒரு இடம் பள்ளிவாசல் அது அந்த பள்ளிவாசல் முதலில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் அது அழிந்து சிதிலமான பிறகு ஆபிரஹாம் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் என்பவர் வந்து திரும்ப அதை புனர் நிர்மாணம் செஞ்சார் அதே இடத்துல அதுக்கப்புறம் ஒரு காலத்துல சிதிலம் அடையும் பொழுது நபிகள் நாயகம் சிறு குழந்தையா இருக்கிற நேரத்துல அவர் காலத்தில் இருந்த மக்கள் ஒருக்கா புனர் நிர்மாணம் செஞ்சாங்க அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தடவை வரலாற்றில் என்ன செய்யப்பட்டிருக்கு திரும்ப ஒருக்கா புனர் நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிறது அந்த பள்ளிவாசலுக்கு வாசலுக்கு நாங்க போவது வந்து முகமது நபிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது சரியா முகமது நபிக்கு முன்னாடி இருந்து இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் கடவுளை வணங்குறதுக்காக வேண்டி முத முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்பதற்காகவும் இன்னும் எங்களுக்கு குரான்ல சொல்லப்பட்டிருக்கிறது அதிலே தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன ஒரு அதிசயம் இருந்தா எல்லாரும் போய் இல்லையா ஒரு ஒரு அற்புதம் நிகழ்ந்து கொண்டு இருந்தால் பார்த்தோம்னா அந்த கடவுள் நம்பிக்கை அதிகரிக்குமா இல்லையா மக்காவை பற்றி குரான் சொல்லும் என்ன சொல்லுதுன்னு கேட்டா துண் வைக்கினார் தெளிவான சான்றுகள் அங்கே இருக்கின்றன அது என்ன தெளிவான சான்று ஏதோ கதையில சொல்ற மாதிரி சான்று செத்து போன அளவு அந்த மாதிரி சான்று கிடையாது கண்ணுக்கு முன்னாடி நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை நீங்கள் மக்காவில் பார்க்கலாமா இல்லையா என்ன பார்க்கறீங்க மக்காவுக்கு போனா அங்க ஒரு கிணறு இருக்கிறது ஒரு கிணறு அது பாலைவனம் பாலைவனம் என்ன சுத்தி ஏறி இருக்காது குளம் இருக்காது பயிர் பச்சை மரஞ்செடி கொடிகள் புல் பூண்டு கூட இருக்காது வெறுமனே வெறும் மணல் தான் இருக்கும் அந்த மாதிரி இடத்துல ஒரு கிணறு இருப்பது அதிசயம் நிலத்தடி நீர் கூட வர முடியாத ஒரு இடம் அந்த கிணறுல நீங்க இறங்கி பார்த்தா கூட உங்கள்ட்ட இடுப்பு அளவுக்கு மேல தண்ணி இருக்காது அந்த கிணத்துல இறங்கினா என்ன செய்யாது இடுப்பு கூட தண்ணி இருக்காது அப்படி ஒரு கிணறு அந்த கிணற்றில் ஒவ்வொரு நாளும் முப்பது லட்சம் மக்கள் அங்க குறும்புகிறார்கள் ஒவ்வொரு நாளும் டெய்லி அங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க ஹஜ்ஜி நேரத்தில் முப்பது லட்சம் பேரும் ரம்ஜான் மாசத்தில் ஒரு முப்பது லட்சம் பேரும் மற்ற பத்து மாதங்கள்ல இருபது லட்சம் பேரும் மாதம் மாதம் குழும்புறாங்க இருபது லட்சத்திலிருந்து முப்பது லட்சம் பேரு அங்க கொழுப்புறாங்களா அவ்வளவு பேரும் அந்த தண்ணீரை தான் தண்ணி பம்பு வச்சு ராட்சச பம்பு வச்சு அடிச்சுக்கிட்டே இருப்பான் அந்த தண்ணீரை தான் அனைத்து பயன்பாடுகளுக்கும் அதைத்தான் குடிக்கிறார்கள் அதைத்தான் தின்கள் அடைத்து எடுத்துக்கொண்டு வர வருகிறார்கள் இப்படி ஒரு சின்ன ஒரு கிணற்றில கண்ணு முன்னாடி உலகத்துல நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அதிசயம் வேற ஒரு நாட்டுல இருந்து கள்ளத்தனமான தண்ணியை கொண்டா நிறைக்க முடியாது அந்த இடத்துல எந்த ஒரு சோர்ஸுமே இல்லை தண்ணி வருவதற்கு அப்படிப்பட்ட இடத்துல அந்த கிணத்துல இறங்கினீங்கன்னு சொன்னா அந்த இடுப்பளவு தண்ணி இறவும் செய்யாது இறங்கவும் செய்யாது ஆனால் பல பல லட்சம் லாரிகள் ஏற்ற அளவுக்கு தண்ணீர் ஒரு நாளைக்கு என்ன செய்யறது வெளியேறி கொண்டே இருக்கிறது அத்தனை லட்சம் பேரும் பயன்படுத்துகிறார்கள் இது ஒரு அதிசயமா தெரியுதா இல்லையா இது நடக்குமா ஒரு இடத்துல வந்து இத்தனை லட்சம் பேருக்கு போட்டு தண்ணி எடுத்து விடனா அது எப்படி ஊத்து வரக்கூடிய ஒரு சோர்ஸ் அங்க இல்ல அடுத்து ஒரு பிரச்சனை என்ன கேட்டா இந்த தண்ணீரை அவங்க ஒரு ஒரு செய்வாங்க போறாங்க என்ன தண்ணியை கொண்டு வருவாங்க கொண்டு வந்து ஒரு பாட்டில் அந்த தண்ணீரை விநியோகம் பண்ணிட்டு பாதுகாத்து வச்சுக்கிடுவாங்க எதுக்கு பாதுகாத்து பிறகு என்னை குளிப்பாட்டும் பொழுது இந்த தண்ணீரை கலந்து குளிப்பாட்டுங்க அப்படி எங்க மார்க்கத்தில் இல்ல ஆனா விளங்காம எங்க மக்கள் என்ன செய்வாங்க அந்த தண்ணீரை கொண்டாந்து வச்சிருவாங்க ஒரு இருபத்தஞ்சு வயசுல வைங்க ஒரு அறுபத்தஞ்சு வயசில் சாகுறான்னு வைங்க நாற்பது வருஷம் இந்த தண்ணீரை வச்சிருப்பாரு பாட்டில் ஒரு தூசி இருக்காது ஒரு கிருமி இருக்காது ஒரு புழு புழுக்காது ஒரு நிறம் அங்காது தண்ணி கெட்டுப் போகாது இது அதிசயமா இல்லையா நாற்பது வருஷம் காலம் நம்ம நாட்டில் குடிக்கிறதுக்கு மினரல் வாட்டருன்னு போடுறாங்க பல கம்பெனிகள் போடுறான் அது மாதிரி கூல்ட்ரிங்ஸ் இதில் இனிப்பான பானங்கள்லாம் போடுறாங்க இந்த பானங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு கடையில் வச்சா விற்றுட்டா வீணா பெருமலை கடையில கொண்டே போட்டு போனா இன்னைக்கு வச்சது நாளைக்கு கெட்டு போயிட்டா யாவாருக்கு நஷ்டம் ஆயிரும்ல அதனால ஒரு மாசத்துக்கு கெட்டு போகாம இருக்கிறதுக்காக வேண்டி அந்த தண்ணியிலையும் இந்த குளிர்பானத்திலையும் பூச்சி மருந்த கலக்கிறான் என்னது கலக்குறான் பார்லிமெண்ட் வரைக்கும் பேசுறாங்க எதுக்காக பூச்சி மருந்து கலக்குறான் கொஞ்சம் பூச்சி மருந்த போட்டோம்னு சொன்னா கிருமி உண்டாவாது ஒரு மாசத்துக்கு கெட்டு போகாம இருக்கும் கமர்சியலா நஷ்டம் வராது ஒரு கடையில தண்ணி இறக்கிட்டு போனோம்னா நாளைக்கு விற்கும் சொல்ல முடியுமா நாளைக்கு விற்காது ஒரு பத்து பெட்டி இறக்கணும்னு சொன்னா ஒரு மாசத்துக்கு இருந்தா தான் என்ன செய்யும் அது ஒரு லோகம் கட்டுப்படி ஆகும் அதுக்காக என்ன பண்றான் நம்ம உயிரோட விளையாடுறதுக்காக வேண்டி பூச்சி மருந்தை கலக்கிறான் ஒரு மாசம் கழிச்சு போச்சுன்னு வைங்க பூச்சி மருந்து வீரியம் அழைந்துடும் ஒரு மாசம் தான் தாக்கு பிடிக்கும் அப்புறம் பார்த்தா புளிநிலையும் கரப்பான நிலையும் எல்லாமே என்ன செஞ்சிடும் அது குடிப்பதற்கு ஏற்ற தகுதி இழந்துவிடும் இவ்வளவு மினரல் பண்ணி சுழ்த்து பண்ணி ரசாயனம் எல்லாம் போட்டு குளோரின் எல்லாம் போட்டு என்னென்னமெல்லாம் செஞ்சு அப்படி சுத்திகரிக்கப்பட்ட ஒரு தண்ணீர் என்ன செய்ய மாட்டேங்கிறதே ஒரு மாசத்துக்கு பூச்சி மருந்து போட்டும் தாக்கு பிடிக்கல எந்த மருந்தும் போடப்படாத ஒரு தண்ணீர் நாற்பது வருஷம் முப்பது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் இன்னைக்கும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்து நாளில் நான் ஒரு பத்து லிட்டர் கேன்னு வாங்க விட்டேன் சும்மா ஒரு பாதுகாப்பாக இரு வச்சுக்க டிமாண்டு அடிக்கடி திறந்து பார்ப்பாரு அப்படித்தான் இருக்குது என் இன்னும் பத்து லிட்டர் கேளு தண்ணி வச்சிருக்கிறேன் அதுல எந்த விதமான ஒரு கேடோ பூச்சியோ புழுவோ ஒண்ணுமே வராம எவ்வளவு நாளைக்கு இருக்குறான் இத்தனை லட்சம் பேருக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஒரு அதிசயம் ஒரு இடத்துல நிகழ்கிறது அது போய் நீங்க மத்தவங்க சொல்ற மாதிரி அற்புதம் சொல்லுவாங்க நீங்க போய் அவருக்கு நடந்துச்சான் இவருக்கு அவருக்கு போச்சா உனக்கு போச்சான்னு தெரியாது

ஒரு வாரத்துக்கு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம் சோறே தேவைப்படாது அந்த ஆற்றலும் அதுக்குள்ள இருக்குங்கிற அளவுக்கு எப்படின்னா இது வந்து ஒரு கடவுளுடைய ஆற்றலால் முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல் அந்த இடத்துக்கு அத்தாட்சியாக ஒரு நீரூற்று பக்கத்துல இருந்து கொண்டு இருக்கிறது அது இன்னைக்கு வரைக்கும் முப்பது லட்சம் நாப்பது லட்சம் பேர் என்னச்சு ஆனால் பல பல வருடங்களாக ஆயிரத்தி நானூறு வருஷங்களாக இல்ல அதற்கு முந்தி ஆப்ரஹாம் காலத்தில் இருந்தே பல பல ஆயிரம் ஆண்டுகளாக அந்த தண்ணி வத்தாம இருக்கு இத்தனை இத்தனை ஆயிரம் வருஷம் வத்தாம இருக்குமா நிலத்தடி நீர் கூட இடத்துல ஊத்தா இருந்தது ஊத்தா மாதிரி ஆறாயிரம் வருஷங்களாக இப்படியான அதிசயங்கள் நிகழ்ந்த முதல் பள்ளிவாசல்ல போய் தொழுதுட்டு வா அப்படித்தான் எங்க மார்க்கத்தில் இருக்க தவிர முகமது நபிக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது மக்களுக்கு நாங்க போறது எதுக்கு இல்ல முகமது நபிக்கு முந்தைய ஆதாம் இடத்துல பள்ளியாட்டத்தை கட்டிவிட்டாரு ஆப்ரஹாம் இரண்டாவது புனர் நிர்மாணம் பண்ணிவிட்டாரு அத மூணாவது பின்னாடி வந்தவர் தான் முகமது நம்பி தவிர அவர் இந்த பள்ளிவாசி வகையில அவர் கட்டவும் இல்லை அவர் உண்டாக்கவும் இல்லை நாங்க போறது முகமது நம்பிக்காவும் இல்லை இதான் விஷயம்